திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு 4 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். சம்பா நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாரான நிலையில் மேட்டூர் அணையில் இருந்து நீர் திறக்கப்படாததால் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீரின்றி கருகும் நிலையில் இருப்பதாக விவசாயிகள் வலியுறுத்தினர். திருத்துறைப்பூண்டி பகுதி விவசாயிகள் கலெக்டரிடமும் மனு அளித்திருந்தனர். இன்று திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ தலைமையில் நடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீரை திறந்து காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேட்டூர் அணையில் இருந்து உடனடியாக தண்ணீர் திறக்க வலியுறுத்தி பிப்ரவரி 3ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் மறியல் போராட்டம் நடைபெறும் என அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் தெரிவித்தார்.
காவிரி டெல்டாவில் கருகும் சம்பா தாளடி பயிர்களை பாதுகாக்க பாதுகாக்க மேட்டூர் அணையை திறந்துவிடு. தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் ஆதிக்கம் செலுத்துவது கண்டிக்கத்தக்கது. பாசனத்துறை தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பு. மேட்டூர் அணை திறப்பு குறித்து முடிவெடுக்கிற பரிந்துரைக்கிற அதிகாரங்கள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையை ஏற்று அரசாணை பிறப்பிப்பதும் நீர் நிர்வாக முறையை கண்காணிப்பதும் தமிழ்நாடு அரசின் நீர்ப்பாசனத்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தை தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் சட்டத்திற்கு புறம்பாக, நிர்வாக வழிமுறைகளுக்கு புறம்பாக காவிரி டெல்டா விவசாயிகள் பயிர்கள் கருகுவதை பார்த்து தண்ணீர் கேட்டால் நான் குடிநீருக்கு வைத்திருக்கிறேன் என்று மறுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது காவிரி டெல்டா விவசாயிகளை அழிக்கும் உள்நோக்கம் கொண்ட செயலாகும். எனவே உடனடியாக தலைமைச் செயலாளர், நீர்ப்பாசனத்துறை மாவட்ட ஆட்சியர்கள் பரிந்துரையை ஏற்று காவிரியில் மேட்டூர் அணையிலிருந்து உடனடியாக கருகும் பயிரை காப்பாற்ற பிப்ரவரி இறுதி வரையிலும் தேவையான தண்ணீரை விடுவிக்க அவசரகால நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி வருகிற 3ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு காவிரி டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் அனைத்து சாலைகளிலும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். அதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக மேட்டூர் அணையை திறக்க முன்வர வேண்டும். நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், மூத்த அமைச்சர், அவர் நிர்வாக முறைகளில் தலைமைச் செயலாளர் தலையிடுவதை அனுமதிக்க கூடாது என நான் வலியுறுத்துகிறேன்.